தளபதி.
ஹலோ ஹண்டர்ஸ், இன்றைக்கி பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்னேக் ஹெட் ஃபிஷிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி சொல்லணும்னு தான் எனக்கும் ஆசை. இந்த பனிக்காலம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரிலுமே விரால் மீன் பிடிக்க முடியல. நாங்களும் விதவிதமாக ஃப்ராகை மாற்றி போட்டு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இன்றைக்கி எப்படியாச்சும் பிடிக்கலான்ட்டு எவ்வளோ ட்ரை பண்ணோம், முடியல. இருந்தாலும் இன்றைக்கி ஏதாவது ஒரு பதிவு எடுக்கணும்ன்ட்டு நாங்கள் fishing பண்ணுற இடத்துல பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா மீனுங்க ஏதோ பெருசு பெருசாக அடிச்சிட்டு இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஹூக் வச்சு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இந்த சிங்கிள் ஹூக் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஜே ஹூக் காமிச்சிருப்பேன். அந்த ஜே ஹூக் தான். அதை வந்து பிரைடில் அப்படியே ஹோலில் விட்டு எடுத்து சும்மா டெம்பரவரியாக எடுத்துக்கிட்டோம். அதில் கொஞ்சம் புழு வச்சு என்னதான் இருக்குது இந்த கிணத்துல இருக்குன்ட்டு ட்ரை பண்ணோம். மாட்டின மீனை நீங்களே பாருங்கள் என்ன மீன் மாட்டியிருக்கோன்றது. இந்த கிணத்துல ரொம்ப பெருசு பெருசாக அடிச்சிட்டு இருந்து நான் என்னவோ ஏரி வவ்வால் தான் இருக்கும்னு ரொம்ப ஈகராக புழு வச்சு ட்ரை பண்ணோம். என்ன மீன் மாட்டியிருக்கோன்றதை நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெயிட் வேணுமா?
லைட்டெல்லாம் வேணாம் ப்ரோ, உள்ளே போனால் போதும். இருக்கான் இருக்கான், மீன் இருக்கான்.
ஏய்
வலையில மாட்டின்னு இருக்கிறான், அவனை பிடிச்சி ஈத்துன்னு வந்துக்கிறீங்க.
வலையில மாட்டல, வாயில எட்டு.
கழுத்துல கர்ணங்கரைன்னு இருக்குது.
தேலி பாது ஒரே இருக்குது.
நாட்டு தெரியாது, உள்ள வரையும் வலை விட்டுக்கிறாங்க.
தெரியல.
நீங்களே பாருங்க, எங்க வாயில் வச்சு
எங்க அவன் ராஜேஷ்?
அவர் அங்க அந்த தவளை கடிக்குமான்னு பார்த்துருக்கேன்.
சரியான சைஸ். இதை கவர் பண்ணுற மாதிரி வீடியோ எடுங்க.
அதையும் கவர் ஆகிந்தாங்குது.
சாப்பிட்டு போயிடுச்சு இந்த.
நான் எப்பயோ சாப்பிட்ருக்கோம் ப்ரோ.
தேர் ஜிலேபி இருந்தால் தான் கொதிங்க கிடக்கும். தேடியாக தான் ஒரே இழுதான் பெய்த்திங்க பாருங்க. அது மாதிரி தர தரன்னு ஈத்துன்னு போய்டும் சும்மா.
தளபதி ஆ மாட்டிக்கிச்சு.
தம்பி தம்பி தம்பி, புழு இல்லை தம்பி, நீங்கள் என்ன தம்பி பண்ணுறீங்க? கடைசியில் என்னை வீட்டுக்கு போக விட மாட்டேங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து கூட்டா சேர்ந்துன்னு ரொம்ப என்னென்னத்தையோ கல் மேடு காட்டெல்லாம் போட்டு ஒரு போட்டு எடுத்துன்னு வரா எங்கேருந்தோ.
ஏய், எவ்வளோ
ரிலீசிங் வீடியோ எதுவாக இருந்தாலும் உயிர் தான். கேட் ஃபிஷ்ஷுன்னு சாவடிக்கலாம் எங்களுக்கு மனசு இல்லை.
கம்மிங் சூன்.
நல்ல மனசு, சின்ன மனசு, அதனால் ரிலீஸ் பண்ணுறேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
உங்க பொண்ணான கையை பெல் பட்டன்ல வச்சு தட்டி விட்டு போயிருக்கு.
தட்டுங்க தட்டுங்க, நல்லா தட்டுங்க.